வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, அண்ணாமலை மேல சில பேர் வந்து சந்தேகப்பட்டாங்க. என்னன்னா, கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழால மலை கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு அதிமுக கொடுத்த விமர்சனத்துக்கு என்ன பதில் கொடுத்தாருன்னா, அஞ்சு வாட்டி தமிழகத்தை ஆட்சி செஞ்சிருக்காரு, முதலமைச்சராக கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்திருக்காரு. கொள்கை ரீதியாக திமுக பாஜக எதிரெதிர் கட்சிகளாக இருந்தாலும் அஞ்சு வாட்டி சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காருல, அதனால அவருடைய நினைவு நாணயம் வெளியீட்டு விழால கலந்ததை நான் வந்து பெருமையா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டாரு. இந்த ஸ்பீச்சுக்கு பிறகு அதிமுக என்ன சொன்னாங்கன்னா, பாத்துக்கோங்க திமுகவும் பாஜகவும் அவ்வளவுதான் க்ளோஸ் ஆயிருச்சு அப்படின்னு அதிமுகவினர் சொன்னாங்க. சில பாஜகவினருக்கே ஒரு டவுட் வந்துருச்சு. என்னன்னா, இனி வரக்கூடிய காலங்களில் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத படிப்படியாக அண்ணாமலை குறைச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு சில டவுட்டு சில பேருக்கு வந்துச்சு. நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், என்னன்னா தமிழக அரசியல் களமே திமுகவா பாஜகவா அப்படின்னு ஆல்ரெடி மாறிடுச்சு. அதனால திமுகவை இன்னும் வலிமையாக தான் அண்ணாமலை எதிர்ப்பாரு. இது ஒரு மரியாதை நிமித்தமான அரசியல் நாகரிகம் கொண்ட ஒரு நிகழ்ச்சி. அதனால திமுக பாஜக எதிரி எதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே நம்ம பல வீடியோ வந்து போட்டிருக்கோம். இப்போ அது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, அப்படி ஒரு அறிக்கை திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணி அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கைக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டா வந்து பார்க்கலாம். அதாவது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரை சேர்ந்த செம்கார்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாயை வந்து நம்ம தமிழகத்தில் இன்வெஸ்ட் பண்றாங்க, முதலீடு பண்றாங்க. தூத்துக்குடியில பார்த்தீங்க அப்படின்னா அதிநவீன பச்சை அமோனியா ஆலை தொடங்குறதுக்கு அடிக்கல் நாட்டு விழா வந்து நடந்திருக்கு. செமிகார்ப் நிறுவனம் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க. இதன் எதிரொலியாக தமிழக அரசியல்ல பெரிய டிபேட்டு. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள், திமுகவினர்லாம் முழுக்க முழுக்க திராவிட மாடலுக்கு கிடைத்த வெற்றி, திமுகவுடைய முயற்சினால தான் இப்ப அந்த செம்கார்ப் அப்படிங்கிற அந்த நிறுவனம் முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு நம்ம தமிழகத்துல முதலீடு பண்றாங்க, தூத்துக்குடியில முதலீடு பண்றாங்க அப்படின்னு திமுகவினர் பதிவு போட ஆரம்பிச்சாங்க. அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சும்மா உங்களுக்கு நீங்களே பாராட்டு வந்து தெரிவிக்காதீங்க, இந்த செம்கார்ப் அப்படிங்கிற அந்த நிறுவனம் தமிழகத்துல இன்வெஸ்ட் பண்ணதுக்கான மிக முக்கிய காரணமே பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தான், மத்திய அரசாங்கம் தான். ஸ்டாலின் அவர்கள் திமுகக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அவங்கள அவங்களே பெருமையா பேசிக்கிறாரு. ஆனா அதுக்கு மத்திய அரசாங்கம் எவ்வளவு பங்களிப்பு கொடுத்திருக்கு அப்படிங்கறத யாருமே சொல்லவே இல்லை. நம்ம தமிழக மீடியாக்கள் கூட எந்த இடத்துலையும் மத்திய அரசாங்கத்துடைய ரோலை மென்ஷன் பண்ணவே இல்லை அப்படின்னு அண்ணாமலை குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த செம்கார்ப் தூத்துக்குடியில வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்களே, இது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் பசுமை அமோனியாவை ஜப்பானுக்கு வந்து இந்த நிறுவனம் எக்ஸ்போர்ட் வந்து பண்ண போறாங்க. சும்மா ஜப்பானுக்கு எக்ஸ்போர்ட் வந்து நடந்துருமா? இதன் பின்னாடி மத்திய அரசாங்கத்துக்கும் அந்த செம்கார்ப் அப்படிங்கிற நிறுவனத்துக்கும் இடையே ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கு. ஆர்டர் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து சொல்றேன் கேட்டுக்கோங்க அப்படின்னு அண்ணாமலை இதன் பின்னணியில நடந்த அந்த ஹிஸ்டரி வரலாற வருடம் வைசா ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன இன்புட் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சுதந்திர தினம் அப்ப பிரதமர் modi அவர்கள் ஒரு இயக்கத்தை அறிவிக்கிறாரு. தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கத்தை வந்து அறிவிக்கிறாரு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்தியா ஜப்பான் இடையே ஒரு ஒப்பந்தம் வந்து சைன் ஆகுது. இந்த ஒப்பந்தம் எதுக்காக அப்படின்னா, நிலையான பொருளாதார வளர்ச்சி அடையவும் காலநிலை மாற்றத்தை கட்டுப்பாடு கட்டுப்படுத்தவும் ஒரு ஒப்பந்தம் வந்து சைன் ஆகுது. இந்த ஒப்பந்தம் படி நம்ம இந்தியா ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி எழுபதுக்குள்ள ஜீரோ கார்பன் எமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணி நம்ம இந்தியா செயல்பட வந்து தொடங்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்தியா ஜப்பான் இடையே ஒப்பந்தம். ஓகே, இந்த ஒப்பந்தம் படி தான் இந்த செம்கார்ப் அப்படின்னு சொல்லிட்டு நிறுவனம் இருக்காங்களே, இப்போ வந்து தமிழகத்தில் முதலீடு பண்ணுறாங்களே, அவங்க ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் பசுமை அமோனியாவை ஜப்பானுக்கு வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுறாங்க. இந்த எக்ஸ்போர்ட்டுக்கான மிக முக்கிய காரணம் மத்திய அரசாங்கத்துடைய இந்த ஒப்பந்தம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன நடக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கத்தை அறிவிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கத்தை தொடங்குறாரு பிரைம் மினிஸ்டர் modi அப்படிங்கிற ஒரு செய்தியை அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு. தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கத்தை தொடங்கி ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இந்த பசுமை ஹைட்ரஜனை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிறுவனங்களுக்கு நிதி சலுகையை மத்திய அரசாங்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுக்கிறாங்க மத்திய அரசாங்கம். அதன்படி பதிமூணு நிறுவனங்கள் வந்து இந்த டெண்டருக்கு வராங்க. அந்த பதிமூணுல ஒன்று தான் அந்த செம்கார்ப் அப்படிங்கிற நிறுவனம். மத்திய அரசாங்கம் இந்த பசுமை ஹைட்ரஜனை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு மத்திய அரசாங்கம் நிதி சலுகை வழங்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. பதிமூணு நிறுவனங்கள் வருது, அதுல ஒன்று தான் இந்த செம்கார்ப் அப்படிங்கிற நிறுவனம். ஓகே, அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, நிதி சலுகையை மத்திய அரசாங்கம் செம்கார்ப்புக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு நிறுவனங்கள் டெண்டருக்கு வந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுல பத்து நிறுவனங்கள்கிட்ட வந்து எம்ஓயு சைன் ஆகுது. நாலு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் டன் பசுமை ஹைட்ரஜனை வந்து உற்பத்தி செய்யணும் இந்த பத்து நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் ஆகுது. இந்த பத்து நிறுவனங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நிதி சலுகையும் மத்திய அரசாங்கம் வழங்குறாங்க, ஊக்கத்தொகையும் வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாம பரிமாற்ற கட்டணம் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கும் சலுகை விதிக்கிறாங்க மத்திய அரசாங்கம். இவ்வளவு விஷயத்தை மத்திய அரசாங்கம் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கம்னு சொன்னேன்ல, அதுக்கு பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசாங்கம் ஒதுக்கீடு செய்யறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முப்பது வரைக்கும். எவ்வளவு? பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி. இந்த பசுமை ஹைட்ரஜனை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு நிதி சலுகை வழங்கப்படும் அப்படிங்கிறது, அடுத்து ஊக்கத்தொகை வழங்குறது, பரிமாற்ற கட்டண சலுகை, இதெல்லாம் இந்த நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்களே இதுல இருந்து தான் மத்திய அரசாங்கம் கவர பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இந்த செம்கார்ப் அப்படிங்கிற நிறுவனம் எங்களுடைய முயற்சினால தான் வந்திருக்கு அப்படின்னு நீங்க சொல்லலாம். இதுக்காக நீங்க ஒண்ணுமே பண்ணல. நீங்க பண்ணது ஒன்னே ஒன்று தான். என்ன தெரியுமா? இந்த விஷயம் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரதை கெடுக்காம இருந்தது மட்டும்தான் நீங்க பண்ண வேலை. கெடுக்காம இருந்திருக்கீங்க, அது வரைக்கும் ஓகே. மீதி எல்லாம் வரதுக்கு மிக முக்கியமான காரணம் மத்திய அரசாங்கம் தான். இந்த செம்கார்ப் நிறுவனம் தொடங்கப்படுறதுல தூத்துக்குடியில எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு மிக முக்கியமான இடம் என்ன? துறைமுகம். போர்ட்ல இருந்தா எக்ஸ்போர்ட் வந்து நடக்கும். அப்ப தூத்துக்குடியில இருக்கக்கூடிய வஉசி துறைமுகம் இருக்குல்ல, அந்த துறைமுகத்தை வந்து அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணாரு பிரைம் மினிஸ்டர். ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தூத்துக்குடி வஉசி துறைமுகத்துடைய உட்கட்டமைப்பை வந்து மேம்படுத்தினாரு, எக்ஸ்பேண்ட் பண்ணாரு. நிறைய சரக்குகளை கையாளக்கூடிய வகையில் அந்த துறைமுகத்தை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணாரு. இதன் காரணமாக தான் செம்கார்ப்பு தமிழகத்தில் தூத்துக்குடியில் வந்து இன்வெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் நீங்க கெடுக்காம இருந்தது மட்டும்தான் நீங்க பண்ண ஒரே வேலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னது திமுகவினர் மத்தியில் பயங்கர கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நான் முன்னாடியே சொன்னேன்ல, தமிழகத்தில் அரசியல் களம் திமுகவா பாஜகவா தான். அதனால ரெண்டு பேரும் கூட்டணி அமைப்பதற்கான சான்ஸே கிடையாது. இன்னும் அக்ரஸிவா அண்ணாமலை அவர்கள் திமுகவை கடுமையாக எதிர்ப்பதற்கு தான் நாள் ஆக ஆக இன்னும் கடுமையாக எதிர்ப்பதற்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.